மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு 2023 எப்படி இருக்க போகுது?
சோபகிருது வருட தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டு ஆதிபத்தியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆதிபத்தியமாக இருக்கக்கூடிய ராஜா என்ற ஆதிபத்தியம், ராசாதிபதி என்ற ஆதிபத்தியத்தையும் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் தான் கையில் எடுத்துக்கிறாரு. அப்போ ராஜாவை போல வாழக்கூடிய, ஒரு மன்னனை போல வாழக்கூடிய, மன்னவனை போல அதிகாரம் படைக்கக்கூடிய.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கான சிறப்பு பலன்கள், இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராகவே சார் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை சிறப்பாக கணிச்சு சொல்றதுக்காக நம்ம கூட நினைஞ்சிருக்காங்க Rajayogam Dr. K. Ram sir அவர்கள். ஸோ அவங்கள ஷோக்கில் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ அடுத்த ராசியான மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு 2023 எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க.
அதாவது தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் மிதுனம் ராசி காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக விளங்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வெள்ளிக்கிழமை நாளில் உதயமாகக்கூடிய சிம்ம லக்னம் சுக்கிர ஹோரையில் உதயமாகக்கூடிய இந்த சோபகிருது வருட தமிழ் புத்தாண்டு மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு மிஞ்சிய யோகத்தை அபாயம் இல்லாமல் ஆதாயமாக அனுகூலமாக கொடுக்கும், கொடுத்துதான் ஆகணுங்கிற விஷயத்தில் வந்து மிதுன ராசிக்கு வந்து மிகப்பெரிய அற்புதமாக இருந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து பல காரணங்களை சொல்லலாம். சுருக்கமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 2023 தமிழ் புத்தாண்டு சோபகிருது வருட தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டு ஆதிபத்தியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆதிபத்தியமாக இருக்கக்கூடிய ராஜா என்ற ஆதிபத்தியம், ராசாதிபதி என்ற ஆதிபத்தியத்தையும் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் தான் கையில் எடுத்துக்கிறாரு. அப்போ ராஜாவை போல வாழக்கூடிய, ஒரு மன்னனை போல வாழக்கூடிய, மன்னவனை போல அதிகாரம் படைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பணிஞ்சு பயந்திருந்தீங்களோ அந்த விஷயத்தில் பல மடங்கு துணிஞ்சு இருக்கக்கூடிய அதிகாரத்தோடு வந்து உங்களுடைய அதிகாரத்தை வந்து செலுத்தக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. அரசாங்கமாகவே இருந்தால் கூட அரசாங்கம் கூட உங்களுக்கு சாதகமாக பயன்படக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. சந்து பந்தெல்லாம் உங்களுடைய முகம் தெரியக்கூடிய அளவுக்கு திடீர் பிரபல்யமாகக்கூடிய அமைப்பு. இதுவெல்லாம் மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. அதாவது நீண்ட நாள் கலையுலக ஆசை. அப்போ சினிமா சம்மந்தப்பட்ட வகையில் அல்லது அரசியல் சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம தொடர்பு வந்துட்டு இருக்கணும், அதில் வந்து முன்னேறணும், அதை தொடர்பு வச்சுக்கணுங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அல்லது அந்த மாதிரி ஆசை இருந்தும் அலக்களிக்கப்பட்டவர்களுக்கு அல்லல் இல்லாமல் துள்ளலோடு அரசியலில் ஈடுபடக்கூடிய, சினிமா சம்மந்தப்பட்ட கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய அந்த கலைத்துறையில் ஏற்கனவே ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யம் ஏற்படக்கூடிய, ஒரே நொடியில் உலகம் முழுவதும் பெரும்பாலான மக்களுக்கு வந்து பிரபல்யம் ஆகக்கூடிய, உங்களுடைய முகம் தெரியக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் இந்த வருஷத்துல நிச்சயமாக கிடைக்கும் மிதுனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் ராசாவாக ராசி அதிபதியாக ஒரு ஆதிபத்தியம் எடுத்திருக்காருன்னு சொன்னோம் இல்லையா? அப்படி எடுத்துக்கூடிய அதே புதன் பகவான் அதாவது உபஜய லாபஸ்தானத்தில் தைரிய ஸ்தானாதிபதி வீரிய ஸ்தானாதிபதி சூரிய பகவானோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தோடு பிணைந்து இருக்கிறதுனால மிகப்பெரிய மேன்மைகளை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருப்பார். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக லாபம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி உடல் ரீதியான வகையில் சேமம் அப்படிங்கிற மூன்று எழுத்து இந்த வருடம் முழுவதும் வந்துட்டு இருக்கும். எவ்வளவுதான் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட, எவ்வளவுதான் குளிர் சம்மந்தப்பட்ட, எவ்வளவுதான் மழை சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தால் கூட அந்த பாதிப்புகளிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு தரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உதவி கரமாகத்தான் இந்த புத ஆதித்ய யோகம் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவானோடு புத ஆதித்ய யோகத்தோடு ராகு பகவான் சேர்ந்திருக்கிறதுனால திடீர் யோகங்கள் கிடைக்கக்கூடியது, புதையல் யோகங்கள் கிடைக்கக்கூடியது. இன்னைக்கு வந்து 50,000 சம்பாதிப்பு அப்படின்னா 5 லட்சம் சம்பாதிக்கக்கூடியது, 5 லட்சம் வருமானத்தை எதிர்பார்த்தோம் அப்படின்னா வந்து 5 கோடிக்கு வந்து கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி எதிர்பாராத வகையில் இந்த மாதிரி எதிர்பாராத வருமானங்கள் எதில் கிடைக்கும்? ஒன்று கலைத்துறையாக இருந்துட்டு இருக்கணும், அல்லது மீடியா சம்மந்தப்பட்ட துறையாக இருந்துட்டு இருக்கணும், அல்லது அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து உங்களுடைய அறிவை பயன்படுத்தி, நுண் அறிவை பயன்படுத்தி மென்மேலும் உயரக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு வந்து மிதுன ராசிக்கு அமையும். சிறப்புகள் நிறைந்த இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு சில நட்புகள், அதாவது கூட இருந்தே குழி பறிக்கக்கூடிய நட்புகளை மட்டும் அடையாளப்படுத்திக்கிட்டு அவங்கள அடையாளத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஓரளவு நீங்க அந்த உப்புக்காக அந்த நட்புகளை வந்து கட்டுப்படுத்துவது மட்டுப்படுத்துவது மட்டும் நல்லதாக இருந்துட்டு இருக்குது. 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த பிதா வழி சம்பந்தப்பட்ட, தந்தையார் வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் உங்களுக்கு வாராம இருந்துன்னு வைங்களே, அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. அல்லது தந்தையார் சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிணக்குகள், தேவையில்லாத சங்கடங்கள் விலகி சமாதானம் ஏற்படக்கூடியது. எவ்வளவு பெரிய வம்பு வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடியது. மிகப்பெரிய நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. எதிர்பாராத மிகப்பெரிய யோகங்களை சந்திக்கிறது. கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளவோ நல்லவராக இருந்த கூட நல்லவர் அப்படிங்கிற பெயர் எடுக்க முடியாமல் தேவையில்லாத அவமானம் ஏற்பட்டதுன்னு வைங்களே, அந்த அவமானம் எல்லாம் அடியோடு துடை தெரிந்து வெகுமானமான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்புகள் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசி அதிபதிக்கு நட்பு அப்படிங்கிறத விட எதிர்ப்பு கிரகமாக பகை கிரகமாக இருந்தால் கூட அந்த பகை கிரகமாகிய குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால 10ல் ஒரு பகையாவது இருக்கணும், 10ஆம் இடத்துல ஒரு பாவையாவது இருக்கணுங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தால் குடும்பத்தில் வந்து எல்லா தேவைகளுமே பூர்த்தி ஆகக்கூடியது. நம்ம திருமணமாகி 20 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, 25 வருஷம் ஆச்சு, வயசுக்கு வந்த பிள்ளை இருந்துட்டு இருக்குது, பையன் இருந்துட்டு இருக்குது, அவங்களுக்கு ஒரு நல்லதை கெட்டதை பண்ணோம்னா காசு இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு திடீரென்று வருமானம் கிடைக்கக்கூடிய, அதாவது மிகப்பெரிய ஆடம்பரமாக டாம்பிகமாக வாழ்க்கையில் உயரக்கூடிய மிகப்பெரிய சந்தர்ப்பங்களையும் மிகப்பெரிய யோகங்களையும் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக மிதுனம் ராசிக்கு சோபகிருது வருட தமிழ் புத்தாண்டு அமையும்.
கண்டிப்பா சார். மிதுனம் ராசிக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து பண்ணா நல்லது, அவங்க வந்து இந்த விஷயத்துல கவனமா இருக்கலாம் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
ராசி அதிபதியே வந்து ராஜாவாக, இந்த ராசி அதிபதி புதன் பகவானே ராசாதிபதியாக இருக்கிறதுனால பரிகாரம் அப்படிங்கிறது வேண்டியதில்லை. ஆனால் உபகாரம் அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்களுக்கு நல்லது பண்ணுறீங்களோ இல்லையோ, அடுத்தவங்க மனசு நோகக்கூடாத வகையில் ஆறுதலான வார்த்தைகளை சொல்கிறது, அடுத்தவங்க மனசு புண்படாத வகையில் நடந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிதுனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிரடி மாற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால அரசியல் சம்பந்தப்பட்ட அல்லது அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க அது சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கக்கூடிய நாள் வந்து புதன்கிழமை நாளில் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆண்டாக, ஒரு பரிகாரமான ஆண்டாக இந்த ஆண்டை வந்து பயன்படுத்திக்க முடியும்.
மிதுனம் ராசி நேயர்களுக்கு ஓவரால் எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கலாம்?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இந்த 2023 சோபகிருது வருட தமிழ் புத்தாண்டு கிரக கோச்சாரங்களை வச்சு பார்க்கும் பொழுது 96% நிச்சயமாகவே கொடுக்க முடியும்.
96 விழுக்காடு கொடுத்துருக்காங்க சார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மனசு கஷ்டப்படாமல் பேசுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் திடீர் பிரபலங்கள் ஆகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு தனிப்பட்ட முறையில ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல ஸ்க்ரால் ஆகுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தான். இதே மாதிரி Rajayogam டிவியில வரக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா Rajayogam டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.